ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட NAGAS ONLY NATURAL offer ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் கொடுத்துருந்தோம். பட் அதுக்கப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்ததுனால நம்ம வந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்கோம். இருபத்தி நாலாம் தேதி நைட்டு தான் நான் இந்த வீடியோலாம் பார்த்தேன், எனக்கு தெரியாது, இப்போ தான் பார்த்தேன் அப்படின்னா நீங்கள் இருபத்தஞ்சாம் தேதி பே பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நம்ம எப்பவுமே சொல்றது. அதனால தான் இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கொரியர்லாம் பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒன்று ஒன்றா கொரியர் பேக் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. இதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா weight loss combo, calcium and iron powder, immunity booster, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயில் ஐட்டம்ஸ் ஏகப்பட்ட ஆர்டர் வந்திருக்கு. ஸோ மொத்தமாக கொரியர்லாம் பேக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அப்புறம் ஆஃபீஸில் வந்து எடுத்துப்பாங்க. இந்த தீபாவளி ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த தீபாவளி ஆஃபரில் நம்மளுடைய நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் இருபத்தி மூணு ப்ராடக்ட் இருக்குது. அது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஒன்று நீங்கள் வாங்குற ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் வந்துடும். இன்னொன்று தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் சார்ஜ் கிடையாது. வெளிநாடுகளுக்கு நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுத்துக்கலாம். இந்த ஃப்ரீ ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் லஞ்ச் வரும், skin oil, glow serum, lip lightening cream, இந்த மாதிரி நீங்கள் வாங்குற ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆன்டி ஏஜிங் குங்குமாதி சீரம், இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். வெயிட் லாஸ் காம்போலாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய கால்சியம் அண்ட் அயன் பவுடர் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் சொல்லுவாங்க, இடுப்பை கடுக்குது, என்னால் உட்காரவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஷோல்டர் பெயின், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட வலியை மறந்து போச்சு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ரிசல்ட் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வெயிட் லாஸ் காம்போ யூஸ் பண்ணும்போது நம்ம வெயிட் லாஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸும் ஆகும், கூட பீரியட் ப்ராப்ளம் இருந்தால் அதுவும் சரியாகும். இன்னொன்று வந்து இந்த அதிகமாக பார்த்தீங்கன்னா எதுக்களிப்பு வருது, சில பேருக்கு ஃபுட்டு வந்து ஜீரணம் ஆகலை, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதுவும் சூப்பராக சரியாகும். அதே மாதிரி இம்யூனிட்டி பூஸ்டர், இம்யூனிட்டி பூஸ்டர் வந்து குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே அந்த சளி ப்ராப்ளத்தை வந்து அதனால சில பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, கோல்டு பிடிச்சாவே. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா கிளைமேட்லையும் எடுத்துக்கலாம். அது ஒரு ப்ளஸ். இப்போ தான் எடுக்கணும் அப்போ தான் எடுக்கணும் அப்படி கிடையாது, எப்போவுமே எடுத்துக்கிட்டு இருக்கலாம். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் இருக்குது. நான் கமெண்ட்ல உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இது எல்லாமே உங்களுக்கு பின் பண்ணுறேன். எந்த டவுட் இருந்தாலும் நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. கொரியர் பேக் பண்ணுறதுக்கும் நானும் உங்களுக்கு அவசர அவசரமாக பேசுகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.